வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ பாருங்கள், நாங்கள் மீன் பொரிக்கிறதுக்கு பிடிச்ச மீனை நம்ம பொரிச்சுக்கிட்டு சுடுறதுக்கு இப்போ தம்பி சுரண்டிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் கஞ்சி கொண்டு வந்திருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, கடலில் வந்து மீன் கிடக்குது. நாங்கள் சமைச்சு இங்கனக்குள்ளேயே வச்சு இன்னைக்கு சாப்பிட்டுட்டு செம்மையாக கடலுக்குள்ளே இறங்கி மீன் பிடிக்க போகிறோம். பாருங்க, தம்பி சுரண்டிக்கிட்டு இருக்கான். அருவா வரையும் அருவாளை வச்சு நாங்கள் வெட்டி எடுத்துக்கிட்டு நல்லா கழுவிக்கிட்டு சமைச்சு இந்த கடற்கரை காற்றுக்கு சிலு சிலுண்டு காற்றுக்கும் இந்த அலைகள் சவுண்டுக்கும் இங்கனக்குள்ளேயே சமைச்சு சந்தோஷமா எல்லாரும் சாப்பிட போகிறோம். மீன் பிடிக்க வந்தோம் எல்லாரும். இந்த மீன் வந்து ஊடகம். இது வந்து வெலை மீன். இது வந்து ஓராங்க. இது முள்ளு குத்துனா கொஞ்சம் கடுக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மஞ்சள் கீழிங்க. இது வந்து கீழி மீன். இது வந்து கிளி மீனுன்னு சொல்லுவோம், ஆனால் நாங்கள் கிளிஞ்சான்னு சொல்லுவோம். இது பாறை மீன். இது சேமியா பாறைங்க. இது வந்து காரா. இது மணலை மீன். இது வந்து பாலை மீனுங்க.
எல்லா மீனும் கலந்து கிடக்கு பொரிக்கிறது.
இது வெலை மீன். இன்னைக்கு எல்லா மீனையும் கலந்து பொரிச்சு இன்னைக்கு சுட்டு செமையாக சாப்பிட போகிறோம் கஞ்சிக்கு. இப்போ செவலை சுரண்டி எடுத்துக்கிருவோம். செவலை சுரண்டி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அருவாமனையில் வச்சு வெட்டுறதுக்கு ஈஸியாக அவியணும். அருவாளில் வச்சு வெட்ட பாருங்க, தண்ணியில் இப்படி ஊற போட்டுட்டு சுரண்டுனோம்னா சர சரண்டு வந்துடும்.
சண்டை வச்சு சுரண்டலாம். அதாவது ரம்பம் மாதிரி இதுதான் சுரண்ட வச்சா அதான் நல்லா இருக்கும் சுரண்ட வச்சு. ஏன் செவல் காஞ்சி.
கீழே ரொம்ப கிடந்துச்சு மஞ்சள் கீழே.
இதுதான் கிடந்துச்சு.
இவ்வளோ தான் கிடந்துச்சா?
ம்.
சரி, முரலுக்கு வச்சுட்டு கிளம்பு. இன்னும் இருக்கா? உளுமா இல்லை, இருக்கு சவுங்கல் இல்லை இதில்.
மணலாக தள்ளி வரணும்.
சுற்றி மணல் தான் இருக்குது.
மாமாவும் தம்பியும் வலையை அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் மீனை வெட்டிக்கிட்டு இருக்கோம். மூசாந்துக்கிட்டே கிடந்துச்சுங்க காலையில இருந்து. இப்பயும் பாருங்க, வெயில் முகம் தெரியாது அவ்வளவா. மூசாந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் கடற்கரை காற்றுல சிலு சிலுன்னு காற்று வருது. அதில் உட்காந்துருந்து மீனை வெட்டிக்கிட்டு இருக்கோம். நல்லா மீனை வெட்டிட்டு நல்லா கழுவி கழுவி எடுத்துட்டு பொரிப்போங்க. பாருங்க, தம்பியும் மாமாவும் வலை வைக்காங்க. சட்டி எடுப்போம்.
பாப்பா, அந்த பாயுது பாரு முரளு.
பாருங்க, கடற்கரை ஓரத்துலேயே உப்பை போட்டு உரசி கழுவியாச்சு. நாங்கள் மீன் பிடிக்க வந்திருக்கிற இடத்துல இருந்து தான் வேலை பார்ப்போம்.
பாருங்க, மீனையெல்லாம் நல்லா நீட்டாக கழுவி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பொரிக்கிற பொடியை போட்டு இப்போ நல்லா விரவி விட்டுட்டு அப்படியே தீயை பற்ற வச்சு பொரிச்சு எடுத்துருவோங்க. பாப்பா, அந்த தாளை எடு, பற்ற வை. பாருங்க, நாங்கள் பொரிக்கிற பொடியை கொண்டு வந்து நல்லா விரவி விட்டாச்சு. மீனில் நல்லா மசாலா பிடிக்கட்டும். அப்படியே அடுப்பை நம்ம தீயை மூட்டிடுவோம். பாருங்க, இங்கனக்குள்ள கடற்கரை ஓரத்துலேயே கடந்த மூரை கல்லுகளை எடுத்து அடுப்பு கூட்டியாச்சு. இப்போ நெருப்பு பற்ற வச்சுட்டோம். இப்போ தீ பிடிக்கட்டுங்க, நம்ம மீனை பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். கிடக்குண்டா. எண்ணெயெல்லாம் நல்லா சூடேறிட்டு அடுப்பை பாருங்க எப்படி பற்ற வச்சிருக்கோம் வந்து. இப்படி தான் நாங்கள் மீன் பிடிக்கன்னு கடற்கரை பகுதிக்கு வந்துட்டோம்னு சொன்னால் இப்படி தான் வீட்டில் இருந்து சட்டி பாத்திரங்க கொண்டு வந்து கிடைக்கிற மீனை பிடிச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா வேலை பார்த்து இப்படி கடற்கரையிலேருந்து கஞ்சியோ சோறோ கொண்டு வந்து நாங்கள் இப்படி மீனையெல்லாம் பொரிச்சு சுட்டோ இல்லை கடை தண்ணியை ஊற்றி அவிச்சோ இப்படி தாங்க சந்தோஷமாக சாப்பிடுவோம் எல்லா பேரும். பாருங்க, மீன் வெந்துக்கிட்டு இருக்குது. கடற்கரை ஓரத்தில் இப்படி கிடக்கும் கல், இந்த கல்லை எடுத்து நம்ம அடுப்பு மாதிரி கூட்டிக்கிட்டு விறகு நிறையா கிடக்குதுங்க. இந்த விறகு வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கிற வேண்டியதுதான். வெந்துருச்சு, நம்ம எடுத்துட்டு அடுத்த மீனை போடுவோங்க.
இப்போ அடுத்த மீனை போடுவோம் அப்படியே. பாருங்க, எங்கள் பாப்பா மீன் பொரிச்ச உடனே மீன் கேட்டுட்டா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
சுட சுட இருக்கும் பாப்பா.
தீ எரியுதா?
சுட சுட இருக்கு.
சுட சுட இருக்கா?
சுட சுட இருக்குது. அதான் பையா பையா பிச்சு திங்கிறாங்க எங்கள் பாப்பா. எண்ணெயிலேருந்து சுட சுட அப்படியே எடுத்து தட்டில் வச்சுருக்காங்க. சூடாக தான் இருக்கும்.
எங்கள் அத்தை பொரிச்சிருக்காங்க, பொரிச்சு தந்திருக்காங்க. மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வாங்க, இதே மாதிரி கடற்கரை ஓரத்தில் உட்காந்து சுட்டு சாப்பிடலாம்.
ஏலத்துக்கு போய் தம்பி போட்டுட்டு மீனை போட்டுட்டு காசை வாங்கிட்டு அப்படியே வரும்போது பால் பன் வாங்கிட்டு வந்திருக்கிறான். நான் சாப்பிட்டுட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. இப்போ பால் பண்ணை சாப்பிட்டுட்டு மீன் பொரிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் வரையும் ஒன்றா இருந்து கஞ்சி குடிப்போம். மீனை எடுத்து எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ மீன் சுடுறோம் தீ மூட்டி.
மாஸ்டர் இப்போ தான் வந்திருக்காரு. சுடுற மாஸ்டர், மீன் சுடுற மாஸ்டர். இவர் தான் மாஸ்டர், மீன் சுடுற ஆள். நாங்களாம் சாப்பிட்ற ஆள் மூணு நிற்கும். எங்களுக்கு அவர் சுட்டு தர சரியாக நிற்கும். நாலு பேர் நிற்கும்.
ஆனால் மாமா விறகுக்கே பஞ்சம் இல்லை.
சுட்ட மீனை பொரிச்ச மீன் இங்கிட்டு இருக்குது, சுட்ட மீன் அங்கிட்டு இருக்குது.
எந்திரிக்காண்டு பொரிச்ச மீன் மண்ணை போட்டுறாங்க.
நீ சாப்பிடு போடு.
பாருங்க, மீன்லாம் பொரிச்சு கடற்கரை ஓரமாக உட்காந்துருந்து தம்பி கொழுந்தேன் மாமா எல்லாரும் கூடயும் உட்காந்துருந்து கஞ்சி குடிக்கிறோம். நல்லா காற்று அடிக்குது சிலு சிலுண்டு. நீங்களும் சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க சாப்பிட்லாம்.
சுட்ட மீன் பொரிச்ச மீன் எல்லாம் சேர்ந்து தான் கஞ்சிக்கு அடிக்கும்.
இந்த மீன் சுட்ட மீன்லாம் இருக்குது. ரெண்டையும் வச்சு சாப்பிட்றோம், கஞ்சி குடிக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கஞ்சிக்கும் இதுக்கும் பொரிச்ச மீன்லாம். இன்றைக்கி நான் மீன் பிடிக்க வந்தோம், அக்காவை கூப்பிட்டு வந்தோம். மீன் பிடிக்கிறக்காண்டி கூப்பிட்டு வந்தோம். நாங்கள் பொரிச்சு வைக்க நாங்கள் வலை விட்றோம்னு சொன்னோம். நாங்கள் விட்டு வரதுக்குள்ளே பொரிச்சு வச்சாச்சு. இப்போ கஞ்சி குடிச்சு மறுபடியும் இறங்கணும் மீன் பிடிக்க. அடுத்த படம் வைக்கணும் முரலுக்கு. இப்போ பத்தில் போகுது, கணக்காக இருக்கும் முரல் பிடிக்கிறதுக்கு. ஆ, எப்படி இருக்கு?
இல்லை, நீங்கள் அப்படிதான் இருக்கும்.
தீயில போட்டு நல்லா மீனை சுட்டு எடுத்தாச்சு. சுட்ட மீன் கஞ்சிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி கடற்கரை ஓரமாக மீன் சுட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு. இன்னைக்கு எங்களுக்கு நல்லா மீன் கிடச்சது. நல்லா பொரிச்சு நல்லா சுட்டு கஞ்சிக்கு செமையாக சாப்பிட்றோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சந்தோஷமாக மீன் பிடிச்சி இப்படி கடற்கரை ஓரமாக சுட்டு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் இப்படி மீன் சுட்டு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கடற்கரை ஓரம் வாங்க. நாங்கள் இப்படி சுட்டு பொரிச்சு தாரோம்.
போடுங்க, குழச்சி கழிச்சு.
இப்படி இருந்து சாப்பிடலாம் எல்லாரும் சந்தோஷமா.
பொரிச்ச.